Hello friends, welcome to Roni's Tales. இன்றைக்கி சண்டே ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு அடிப்பொலியான லட்டு செஞ்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்வதற்கு நீங்கள் எங்கேயுமே கடைக்க எங்கேயும் போக வேண்டாம். வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் வச்சு தான். அதுவும் இப்போ எல்லாம் உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஆனால் நமந்து போச்சேன்னு நீங்கள் அதை சாப்பிடாம வச்சுருப்பீங்க. அந்த பொருளை வச்சு தான் நான் இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹெல்த்தியான லட்டு செஞ்சுருக்கேன். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இப்போ எல்லார் வீட்லேயும் பொரி நிறையவே இருக்கும். பொரி ஒரு 4 மடங்கு எடுத்தேன்னா அதுக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு இந்த கோதுமை ஒரு மடங்கு அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு எடுத்தேன்னா அது 4 கப்பு பொரி எடுக்கணும். இன்னும் நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது டேஸ்ட்டும் ஒரு ஹெல்த்தியாக இருக்கட்டுன்னு கொஞ்சம் வேர்க்கடலையும் கொஞ்சம் பாதாமும் எடுத்து அதையும் நல்லா வறுத்து தனியாக மாற்றி வச்சுட்டேன். ஒரு கப் அளவுக்கு தேங்காய், துருவின தேங்காவும் நல்லா ஈரம் போகிறது வரை வறுக்கணும். நம்ம உடனே சாப்பிட்றதுனால ரொம்ப தான் ப்ரௌன் கலரில் வறுக்க வேண்டாம். அதையும் மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. எவ்வளோ வேணாலும் ஊற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் சிக்கனமாக தான் செய்வேன். அதை முந்திரி ஏலக்காய் வறுத்தெடுத்து அந்த வறுத்த நெய்யிலேயே இந்த பொரியை போட்டு லைட்டாக வறுத்தெடுத்தால் போதும். ரொம்ப நேரம் வறுத்தேன்னா அது கரிஞ்சு போகும். அந்த வேர்க்கடலையும் தோலை எடுத்துட்டு அதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் குறை குறை தான் அரைக்கணும். அது ஒரு அரை பட்டோன்னே இந்த தேங்காவும் அதில் போட்டு 3 சேர்த்து நம்ம அரைச்சி எடுக்கணும். அரைச்சி அது ஒரு பெரிய பவுலில் கொட்டி வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சேர்த்து வரும்போது பெரிய பவுலில் போட்டால் தான் உங்களுக்கு மாவு நிறைஞ்சி வரும்போது வரவும் முடியும். அதே மிக்சியில் இந்த பொரியும் அதில் போட்டு நல்லா கொஞ்சம் அரைச்சி 2 தடவை திருப்பினாலே பொரி மாவாயிரும். எல்லாம் ஒன்றா போட்டுட்டு லாஸ்ட்டில் நம்ம அந்த கோதுமை வறுத்து வச்ச பொரி மாதிரி வறுத்து வச்சுருந்த கோதுமையை நல்லா மிக்சியில் கொஞ்சம் குறை குறை அதையும் அரைச்சி அதில் போட்டு எல்லாம் ஒன்றா போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். அதில் வேர்க்கடலை இருக்குது, தேங்காய், பாதாம், பொரி, கோதுமை, இந்த வறுத்து வச்சுருந்த முந்திரி ஏலக்காவும் போட்டு நான் ப்ரௌன் சுகர் நாட்டு சர்க்கரை தான் ஊற்றிருக்கேன். தண்ணியில் கரைச்சி வச்சு நல்லா கொதிக்க வச்சு ஊற்றுறேன். நீங்கள் ஜாங்கிரி கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் லட்டு பிடிப்பதற்கு கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன். நான் சிக்கனமாக தான் நெய்யெல்லாம் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் நெய் ஊற்றினா நல்லாயிருக்கும் லட்டு. இதுவும் சூப்பராக இருக்கும், ஒரு ஹெல்த்தியான லட்டு. எல்லோரும் நம்ம பெரியவங்களும் சாப்பிடணும் இல்லை, அதனால் நான் கொஞ்சம் குறைவாக தான் ஊற்றுறேன். நெய் சூப்பராக இருக்கும். நான் 2 நாள் வைக்கலான்னு பார்த்தேன், இன்றைக்கே காலி ஆகிடுச்சு. நீங்கள் குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.